காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் வாலாஜாபாத் பேருந்து நிலையத்தில் உள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு காஞ்சி தெற்கு மாவட்ட செயலாளர் தி வ எழிலரசு தலைமையில் மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் திருச்சியில் நடைபெறவுள்ள ஜூன் பதினான்கு மதசார்பின்மை காப்போம் பேரணியை முன்னிட்டு வாலாஜாபாத் பேருந்து நிலையத்தில் மாவட்ட செயலாளர் தி வ எழிலரசு தலைமையிலும் கட்சியின் மேலிட பொறுப்பாளர் we are Jayanthi, பாசறை செல்வராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு வியாபாரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் துண்டு பிரசுரங்களை வழங்கினர். இந்நிகழ்வில் வாலாஜாபாத் ஒன்றிய செயலாளர் ஜார்ஜ்வளவன், வாலாஜாபாத் பேரூர் செயலாளர் வழக்கறிஞர் அசோக்குமார், வாரணவாசி பாபு, திருமாதாசன், விசிக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். சான்றோர் குரல் செய்திகளுக்காக உத்திரமேரூர் செய்தியாளர் சுடருடன் செய்தி வாசிப்பாளர் முத்துலட்சுமி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சான்றோர் குரல் பக்கத்தை ஃபாலோ.